வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போல்லாம் ஜாதகம் பார்க்கலாம், ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்கணும்னா எப்போ பார்த்தா அது வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் அது சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு இப்போ சாதாரணமாக நம்ம ஜாதகம் பார்க்க வரோம்னா ஒரு சரியில்லாத ஒரு கடனாக இருக்குது, இல்லை நோயாக இருக்குது, இல்லை பிரச்சனையாக இருக்குது, திருமணம் ஆகலை, அப்படி தான் ஜாதகம் பார்க்க வருவோம். ஆனால் ஜாதகம் பார்க்கறது அப்படின்னா பொதுவாக வந்து எல்லாமே வந்து திருமணத்துக்காக ஜாதகம் பார்ப்பாங்க. திருமணம் எப்போ இருக்குது, திருமணத்துக்கான நேரம் வந்திருக்கா, அதுவும் நிறைய பேர் பார்க்கறதில்ல. இப்போ அவங்களுக்கு ஓரளவு அந்த ஏஜ், திருமணத்துக்கான ஏஜ் அளவுக்கு வந்து பெண் வந்துட்டா உடனே பொருத்தம் பார்க்க எடுத்துகிட்டு வராங்க. அந்த பெண்ணுக்கு வந்து திருமணத்துக்கான நேரம் வந்துடுச்சா, அந்த பையனுக்கு திருமணத்துக்கான நேரம் வந்துடுச்சா அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. அதே போல தான் வீடு கட்டுறதும் சரி. வீடு கட்டுறதும் வந்து அவங்க கையில் காசு பணம் இருக்குது அப்படின்னா அவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பெருசாக அதுக்கான நேரம் இருக்குதான்னு பார்க்க மாட்றாங்க. அப்போ நேரம் இருந்தால் தான் அந்த விஷயத்தை நம்ம அனுபவிக்கிறது நல்லபடியாக அனுபவிக்க முடியுமா அப்படின்னு சொல்லும். அதனால் வந்து இப்போ பொதுவாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல நேரம் நடக்கும்போது ஜாதகம் பார்க்கணுங்க. நல்லா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, நல்லா நம்ம சம்பாதிச்சுட்டு இருக்கோம், நம்மளுடைய பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா அப்போ போய் நம்ம ஜாதகம் பார்க்கணும். ஏன் பார்க்கணும்? நம்ம ஜாதகத்தில் போய் அப்போ ஒரு பொதுவாக வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆன உடனே போய் நான் ஒரு முதலீடு வச்சேன், அது வந்து எனக்கு சரியாக நடக்கலை, அப்போ போய் நம்ம ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. அப்போ போய் ஜாதகம் பார்த்தோன்னா ஜோசியர் என்ன சொல்லுவார், உங்களுக்கு இப்போ நடக்கிற நேரம் சரியில்லைங்க, அதனால் உங்களுக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சுங்க, இப்போ நேரம் சரியில்லைங்க, அதனால் உங்களுக்கு வந்து தொழில் அதாவது வேலை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் உங்களை அனுபவிச்ச உடனே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதே தான் அவர் சொல்ல போகிறாரு. ஓகேங்களா? அதனால் முன்னாடியே ஜாதகம் வந்து நம்மளுக்கு நல்ல விஷயம் நடக்கும்போதே பார்க்கணும். குறிப்பாக ஜாதகம் பார்க்குறது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்து என்ன நேரம் நடக்குது, எந்த விஷயத்துக்கு எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. நான் சொல்ல வர்றது ஒரே விஷயந்தான். அதாவது ஜாதகம் வந்து உங்களுக்கு நல்ல விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் வரப்போகிற நேரம் நல்ல விஷயம், நல்லா பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு, அப்போ இந்த காலகட்டங்கள் இந்த நல்லா போயிட்டு இருக்கு இந்த நேரம், அப்போ இந்த காலகட்டங்கள் வரும்போது கொஞ்சம் சரியில்லை, அப்போ கொஞ்சம் கவனமாக இருந்துங்க அப்படின்னு நம்ம முன்னாடியே உங்களுக்கு தெரியப்படுத்தும் போது அப்போ நீங்கள் அதை சார்ந்து கவனமாக இருக்கலாம். பெரிய அளவு லாஸ் வராது, வேலை நம்மளை விட்டு போகாது, பிரச்சனைகள் வராது, கடன் பெரிய அளவுக்கு ஏற்படாது. அப்போ நேரம் நல்லா நடக்கும்போது நம்ம நல்ல விஷயத்துல நல்லா இருக்கும்போதே, நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கும்போதே, இல்லை ஒரு விஷயம் நல்லா போயிட்டு இருக்கும்போது, கணவன் மனைவிக்குள்ள உறவு நல்லா இருக்கும்போது போய் ஒரு தடவை ஜாதகம் பார்த்துக்கலாம்.
ஒரு ஜாதகத்தில் எப்படி நேரம்லாம் எப்படி இருக்குது, அடுத்தடுத்து வர்ற காலங்கள் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டா அந்த நேரத்தில் நம்ம கவனமாக இருந்துக்கலாம். பிரச்சனை வந்த உடனே போய் ஜோசியர்கிட்ட போய் கேட்கும்போது இப்போ பிரச்சனையாக இருக்குங்க, அப்போ பிரச்சனையாக இருக்கிற காலகட்டம் வரைக்கும் அவர் சொல்லுவார், இந்த நேரம் வரைக்கும் உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு. அப்போ அதை நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு ஏற்றபடி நம்ம இருந்துக்கலாம் இல்லை, ஓகேங்களா? அதனால் ஒரு ஜாதகம் அப்படின்றது வருஷத்துக்கு ஒரு தடையாவது பார்க்கணும். அதுவும் குறிப்பாக வந்து நம்மளுக்கு பாதிப்பு வந்த உடனே போய் பார்க்கறத விட நேரம் நல்லா இருக்கும்போதே போய் பார்க்கறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? நேரம் வந்து நம்மளுக்கு சிறப்பான நேரமாக நடந்துட்டு இருக்கும்போது எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் ஒரு வேலையில் இருக்கோம், வேலையில் ஒரு நம்மளுக்கு நல்ல நேரம் நடக்கும்போதே போய் நம்ம ஒரு ப்ரமோஷன் வருது அந்த நேரத்துலலாம் போய் நம்ம நல்லா பார்த்துக்கலாம். அதுபோல் நல்லா தொழில் வந்து நல்லா வளர்ச்சியாக இருக்குது, வருமானம் நல்லா வந்துட்டு இருக்குது அப்படின்னும் போது அப்போ போய் ஒரு ஜாதகத்தில் பார்த்துக்கிட்டான் இந்த நிலை வந்து அப்படியே நீடிக்குமா, எந்த காலகட்டத்தில் இது ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தெரிஞ்சு அதுக்கு ஏற்றபடி நம்ம நடந்துக்கலாம். ஒரு நம்ம ஒரு போயிட்டே இருக்கோம், ஏத்தாப்புல ஒரு பள்ளம் வருது அப்படின்னு நம்ம முன்னாடியே தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து பொறுமையாக பிரேக் பிடிச்சி போவோம்ல. அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள் என்னன்னு வழிகாட்டுறதுக்கு மட்டும்தான் ஜோதிடம். ஓகேங்களா? அதனால ஒரு கஷ்டம் வந்த உடனே போய் ஜாதகம் பார்க்காம நல்ல நேரம் நடக்கும்போதே நம்ம ஜாதகத்தை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எப்போ பாதிப்பான காலகட்டங்கள் வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டு போகலாம். அதனால் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வருஷத்துக்கு ஒரு தடையாவது ஜாதகம் பார்க்குங்க. ஜாதகம் பார்த்து ஒரு விஷயம் ஒரு பரிகாரம் பண்ணி ஒரு பிரச்சனை வந்த உடனே ஒரு கடன் வந்துடுச்சு, இல்லை நோய் வந்துடுச்சு, இல்லை பிஸ்னஸ் நடத்த முடியல, அப்போ இந்த பரிகாரம்லாம் செஞ்சால் பிஸ்னஸ் நல்லா நடந்துரும் அப்படின்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. பரிகாரம் பண்ணி எந்த விஷயத்தையும் சிறப்பாக செஞ்சிட முடியாது. ஒரு கிரகத்தை ஒரு கட்டத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு மாற்றிட முடியாதுங்க. ஆனால் அந்த பரிகாரம் செய்கிற நேரத்தில் தசாபுத்தி மாறி இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போகிறோம், போகும்போது அவர் இதை செய்யுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அப்போ நம்மளுக்கு நேரம் மாறி இருக்கணும், தசாபுத்தி மாறி இருக்கணும், இல்லை கோச்சாரமாவது நல்ல இடத்துல இருக்கணும். நம்ம எந்த கேள்வி கேட்குறோமோ அந்த கேள்விக்கு நம்ம தொழில் செய்யலாம்னா 10ஆம் இடத்துல நல்ல கிரகம் கோச்சாரத்திலேயாவது பயணம் பண்ணிட்டு இருக்கணும். அது இங்கே 8ஆம் அதிபதியெல்லாம் போயிட்டு இருந்தது, இல்லை ஒரு 10ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமான 5ஆம் இடத்து அதிபதியெல்லாம் கோச்சாரத்தில் போயிட்டு இருந்ததுன்னா அந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பரிகாரம் செஞ்சாலும் அதனால பயன் இல்லை. பரிகாரம் செஞ்சு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்போ கோச்சாரமோ தசாபுத்தியோ சம்மதிக்காம அந்த சம்பவம் நடக்காது, உங்களுக்கு ஃபேவராக இருக்காது. அப்போ பரிகாரத்தால் எந்த விஷயம் வந்து பெருசாக மாற்றிட முடியாதுங்க. ஆனால் ஒரு சரி நாமளும் மீண்டு வந்துடுவோம் அப்படின்ற நம்பிக்கையை கொடுக்கும் பரிகாரம். ஓகேங்களா? அதனால நடக்கிற நேரம் வந்து ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படின்னா அதை வந்து சரி நம்மளுக்கு சரியாயிடும் அப்படின்னு ஏற்றுட்டு வாழ பழகிப்போம். அதுதான் பரிகாரம். சரி பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கேள்விக்குறிங்க. பரிகாரத்தால் எந்த ஒரு விஷயத்தையும் 100% மாற்றிட முடியாது. ஆனால் பரிகாரம் செஞ்சு நாம எனக்கு மாறி இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு தசாபுத்தி நீங்கள் உங்களுக்கு ஃபேவராக வந்திருக்கும், இல்லை கோச்சாரமாவது அந்த இடத்துல உங்களுக்கு வேலை செஞ்சுருக்கும். கோச்சாரம் வந்து தற்காலிகமானது, தசாபுத்தி நீண்ட காலமானது. ஓகேங்களா? அதனால் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னும் போது நல்ல நேரம் நடக்கும்போது பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பாதிப்பு வரக்கான பாதிப்பான காலகட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி நீங்கள் போயிட்டீங்கன்னா கஷ்டத்தை கண்டிப்பாக குறைச்சிக்க முடியும். பெரிய அளவு கடன் இல்லாமல் இருக்க முடியும், பாதிப்பு இல்லாத இருக்க முடியும். ஒரு விஷயம் செஞ்சு அதனால் பாதிக்கப்படாமல் இருக்க முடியும். அதனால் நல்ல நேரம் இருக்கும்போது ஜாதகம் பாருங்கள். வருஷத்துக்கு ஒரு தடவை ஜாதகம் பார்க்குறது நல்ல விஷயமா இருக்கும். பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட உங்களுடைய டீட்டெயிலை கொடுத்து நல்ல விஷயம் போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தை நீங்கள் எந்த காலகட்டத்தில் பாதிப்பான காலகட்டம்னு தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? அதே போல் தான் திருமணம் பண்ணும்போதும் திருமணம் ஆகிறதுலேருந்து இப்போ திருமணத்துக்கு பார்க்குறோம். திருமணம் ஆகிறதுலேருந்து நம்மளுக்கு திருமணத்துக்கான நேரம் இருக்குதான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. நம்மளுக்கு அந்த திருமணம் ஏஜில் குழந்தைகள் இருக்குது அப்படின்னாலும், பசங்க இருக்காங்க, பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த திருமணத்துக்கான கொடுப்பனை அவங்க ஜாதகத்தில் திருமணம் செய்யறதுக்கான நேரம் இருக்குதா, தசாபுத்தி நடக்குதான்னு பார்க்கணும். அப்போ அந்த தசாபுத்தி நடந்தாலும் அடுத்து அடுத்து வர்ற காலம், இப்போ திருமணம் பண்ணி கொடுத்துட்டாலும் அடுத்து வர்ற 2 வருஷம் 3 வருஷமாவது அவங்களுக்கு திருமணத்தில் பிரச்சனை இல்லாத நேரம் நடக்குதா அப்படின்னு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு தான் நீங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். மற்றபடி அதை தான் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நேற்று பார்த்த ஒரு ஜாதகம், கணவன் மனைவி 3 மாதம் ஆகுது கல்யாணம் ஆகி, 3 மாசமா, அதாவது 2/3/2025 அப்போ தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போ திருமணம் பண்ணி இப்போ பிரச்சனையில் இருக்கிறாங்க. அப்போ அந்த 2 ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணும்போது 2 பேருக்குமே சரியில்லாத நேரம். ஒருத்தவங்களுக்கு 12ஆம் இடத்துலேருந்து புத்தி நடத்துது, ஒருத்தர் 6ஆம் இடத்துலேருந்து புத்தி நடத்துது. ரெண்டுமே வந்து திருமணம், அதுவும் தசா புதன் தசையில புதன் புத்தி, அந்த புதன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ அவங்க பாருங்க, திருமண வாழ்க்கையில பிரச்சனையான இடம் தானே 12ஆம் இடம். அப்போ அந்த அந்த காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி கேதுல திருமணம் நடந்தது. கேது வந்து 7ஆம் பாவத்தில் இருந்திருக்கு. அப்போ கேது முடிஞ்சு ஒரு மாசத்திலே வந்து இந்த புதன் திசை வந்து போச்சு. இப்போ புதன் திசை ஆரம்பிச்சதுலேருந்தே அவங்களுக்கு பிரச்சனை. இப்போ 2 பேரும் பிரிஞ்சு இருக்கிறாங்க. அவருக்கும் அது போல, கணவருக்கும் அது போல சரியில்லாத நேரமாக நடந்துட்டு இருக்கு. அது போல நம்ம நடக்கிற நேரம் திருமணம் ஆகிறதுல ஒரு சிவ நிகழ்ச்சி செய்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் காலமாடு அந்த அந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ற இடத்துலேருந்து கிரகங்கள் தசாபுத்தி நடத்துதா அப்படின்னு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அதனால இப்படி பார்த்து இந்த ஜோதிடம் அப்படின்றது வழிகாட்டுறதுங்க. உங்களுக்கு எது இந்த தலையெழுத்தெல்லாம் மாத்திடாது. ஜோதிடம் அப்படின்றது தலையெழுத்தை மாத்தாது. உங்களுக்கு இருக்கிறத வந்து இப்படி இருக்குங்கன்னு சொல்லும். ஓகேங்களா? அந்த நம்மளுடைய விதி அமைப்புன்னு சொல்றேன்ல, விதி அமைப்பு அப்படின்றது நம்மளுடைய கர்ம வினை மூலியமா வந்தது. இது வந்து கடவுளால, கடவுள் வழிபாட்டால, கடவுளுக்கு போய் செய்யறதால இது கர்ம வினைக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை எனக்கு தெரிஞ்ச அளவு. அவரு வந்து இது வந்து எப்படி நாமளே உருவாக்கிக்கிட்டது. அப்ப அவரு ஒண்ணு, இப்ப கடவுள் ஒண்ணு நம்ம கொடுக்குறாரு அப்படின்னா அவர் எடுத்து விட்டுருவாரு. அவருக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா கஷ்டம் எடுத்துட்டுருவாரு. அவர் வேண்டாம் அப்படின்னா, ஏன்னா கடவுளுக்கு கஷ்டம் கொடுக்க தெரியாது. ஆனால் கர்ம வினை வந்து நம்மளுடைய செயல்களால நாமளே ஏற்படுத்திக்கினது. அதான் நம்ம முன் ஜென்மத்துல நம்ம முன்னோர்கள் வழியில, அதான் நம்ம லக்கண பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம் மூலியமா நம்மளுடைய கர்ம வினைகள் நாமளே ஏற்படுத்திக்கினது.
அப்போ இதை நாம் தான் தீர்த்தாகணும், நாம் தான் அனுபவிச்சு ஆகணும். நாம் அனுபவிக்கலாம், நம்ம கர்மா திரும்பி அதில் மீதி இருக்கிறது நம்ம குழந்தைகளுக்கு போகும். அதனால் அந்த விதி அமைப்பு அப்படின்றது நம்ம அனுபவிச்சே ஆகணும். அதனால தான் வாழுங்காலத்திலே முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சு நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா பெரும்பாலும் கர்ம வினைகள் தாக்காது. விதி பயனை வந்து நம்ம குழந்தைகள் வந்து நம்மளுக்கு நல்லபடியாக அவங்க கஷ்டம் இல்லாமல் வளர்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் இதில் போய் அதை எப்பயுமே கடவுள் வந்து எல்லாத்துலேயும் நம்மளுக்கு கை கொடுப்பார். அந்த விதி அப்படின்றத மாற்றக்கூடிய அமைப்பு வந்து நம்ம செய்கிற செயல்களில் தான் இருக்குது. நம்ம செய்கிற செயல்களில் எண்ணம், சொல், செயலால் அடுத்தவங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்காத இருந்தாலே நம்மளுக்கு கர்ம வினை சேராது. இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியல, நம்ம முன்னோர்கள் வழியில் செஞ்சுருக்காங்க அப்படின்னா இனிமேல் வாழுங்காலத்தில் நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தோம்னா அதுவே சரியாக இருக்கும். அதனால் ஜாதகம் பார்க்கணும் போது வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பார்த்துங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது பாருங்கள். சரியில்லாத நேரம் பாதிக்கப்பட்ட உடனே போய் பார்க்கறத விட பாதித்த உடனே உங்களுக்கு அதே தான் சொல்ல போகிறோம். அதான் திரும்ப திரும்ப அதே தான். பாதித்த உடனே உங்களுக்கு இந்த காலம் வரைக்கும் இந்த தசாபுத்தி நடக்குது, இது இந்த காலம் வரைக்கும் வந்து உங்களுக்கு சரியில்லாத நேரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் போய் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க. பாதிக்கிற நேரத்தில் போனீங்கன்னா அப்போ முன்னாடியே தெரிஞ்சிங்கன்னா இந்த இந்த காலகட்டங்கள், இந்த 1.5 வருஷ காலகட்டங்கள் உங்களுக்கு பிஸ்னஸுக்கு சரியில்லாமல் இருக்குது, வேலையில் பிரச்சனை வர்ற நேரமாக இருக்குது, வீடு கட்டுனீங்கன்னா சரியில்லை, திருமண வாழ்க்கையில் சரியில்லை அப்படின்னு நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த காலகட்டங்கள் நம்ம கவனமாக இருந்துக்கலாம்ல. ஒரு சின்ன சின்ன எச்சரிக்கை தான். அந்த நிறைய பேருக்கு இப்படி கவனப்படுத்தி சொல்லியும் அதை வந்து அனுபவிக்க முடியலன்னா அவங்களுடைய கர்ம பயன் தான் அது, வினை பயன் தான், அது எதையும் மாற்ற முடியாது. அதனால ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கும்போதே ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்து அதில் என்ன நேரம் நடக்குது, அதாவது எந்த விஷயத்துக்கும் ஜாதகத்தை போய் எனக்கு ஜோசியத்தை பார்த்து பலனை பார்த்து சொல்லுங்க அப்படின்னாலும் நீங்கள் கேள்வி கேட்டு பலனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு விஷயத்த சொல்லி அவர் வந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் சொல்லுவாங்க. எல்லா ஜோசியரும் லக்கண பாவத்துலேருந்து ஆரம்பித்து 12 பாவத்துக்கும் சொல்லுவாங்க. எனக்கு இந்த விஷயம் வந்து இப்போ செய்யலான்னு இருக்கேன், அப்போ இந்த விஷயத்துக்கு ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதா இல்லையா, இல்லை இது வாங்கலான்னு இருக்கேன், இல்லை இந்த திருமணம் செய்யலான்னு இருக்கேன், இல்லை குழந்தை பேர், இப்படி ஒரு பர்டிகுலராக கேள்வி கேட்டாங்கன்னா ஜோதிடர் ஆய்வு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதுபோல் நம்ம கேள்வி கேட்டு பலனை வாங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கேள்வி கேட்காம சொல்லலாம், ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்த நேரத்தை வச்சு என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதை வச்சு சொல்லலாம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம பொதுவாக வந்து எல்லா பாவத்துக்கும் நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கிறது இந்த ஒரு அந்த விரைவான காலகட்டத்தில் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சதெல்லாம், நம்மளுக்கு தெரிஞ்ச ஜோதிடர் நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்க கேட்கறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இல்லை. ஓகேங்களா? அவங்களுக்கு இந்த கேள்வி, கேள்விக்கான பதில், இந்த காலகட்டத்தில் இது வாய்ப்பு இருக்குது, இந்த காலகட்டத்தில் பாதிக்கிறதுக்கு இருக்குது அப்படி சொல்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவை ஜாதகம் பார்த்துங்க. நல்ல நேரம் நடக்கும்போது பாருங்கள். எந்த விஷயத்துக்கும் அதுக்கான கொடுப்பனை எவ்வளோ காலங்கள் இருக்குன்னு பார்த்து செய்யுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நம்ம இது போல் ஜோதிடம் சார்ந்த வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லா வகுப்புமே வந்து ரெக்கார்டட் வகுப்பாக இருக்குது. வேணுன்றவங்க படிச்சுக்கலாம். எல்லா தலைப்புலையும் இருக்குது. திருமணம் பொறுத்ததுலேருந்து, பலன் சொல்லும் முறையிலேருந்து, ஒரு ஜாதகத்தை பார்த்து எப்படிலாம் பலன் சொல்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னு, இல்லை உங்கள் பகுதியில் ஏதாவது நீங்கள் கிளாஸ் எடுக்கணுன்னாலும் என்னை கூப்பிட்டிங்கன்னா நான் வந்து உங்கள் பகுதியிலே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 20 பேர் இருந்தாங்கன்னா நான் வந்து உங்கள் பகுதியிலே கிளாஸ் எடுத்து கொடுப்பேன். எந்த பகுதியாக இருந்தாலும் சரி வந்து எடுத்து கொடுக்குறேன். நம்மள பதிவுகள் எல்லாமே Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் நிறையா விதிகளோட பதிவுகள் இருக்குது. அதை பாருங்கள். அது பிடிச்ச விஷயத்த, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு புது புது விஷயங்கள் கண்டிப்பாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் போடுங்க. இல்லை எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. சந்தேகம் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் பதில் சொல்லுவேன். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.